காளியம்மாள் அவங்க இணைப்பில் வந்திருக்காங்க. வணக்கம். நீங்கள் தேர்தல் பிரச்சார பணிகளுக்கு இடையே இணைந்திருக்கீங்க, நீண்ட நேரமாக கிடைக்கல. இப்போது இதுவரைக்கும் என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியும் அதிமுகவுடைய வாக்கை கேட்கிறது. இருவருக்கும் பொதுவான எதிரி திமுக தான், அதனால அதிமுக வாக்கு எங்களுக்கு தான் நாம் தமிழர் கட்சி சொல்லுது. பாட்டாளி மக்கள் கட்சியும் அதே கோரிக்கையை சொல்கிறாங்க, அதே முழக்கத்தை முன்வைத்திருக்காங்க. திமுகவுடைய சிலர் பிரச்சார காலத்திலையும் அதே தான் சொல்கிறாங்க. நீங்கள் உங்கள் கொள்கையை முன்வைப்பதை விட இன்னொரு கட்சி போட்டியிடாத கட்சியினுடைய வாக்குகளை கேட்கிறீர்களே என்கிற ஒரு கேள்வி வருகிறது. மாநில கட்சி என்கிற அங்கீகாரத்தோடு புது உத்வேகத்தோடு இந்த களத்தில் இறங்கியிருக்கீங்க. கணக்கை தொடங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா, வெற்றி கணக்கை?
முதல்ல எல்லாருக்கும் வணக்கம். நிச்சயமாக வாய்ப்பு இருக்கு. ஆஹ் முதல்ல நான் ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். ஆஹ் இந்த தளத்துல நிக்கக்கூடிய வேட்பாளர்களா இருக்கட்டும், கட்சிகளா இருக்கட்டும், நீங்க சொன்ன மாதிரி இந்த மும்முனை போட்டி, இந்த மும்முனை போட்டிகள்ல தங்களுடைய பிரச்சாரம், நான் இங்க வந்து இப்ப அஞ்சாவது நாளா இங்க இருக்கேன், களத்துல நிக்கிறேன். நான் நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறத பார்வை இல்லாம நான் ஒரு சாதாரண ஒரு மனுஷியா, ஒரு ஒரு குடிமகளா நான் பார்த்த பார்வையில யாரும் வந்து அங்க மக்களை நேரடியா சந்திச்சு உங்களுக்கு எந்தெந்த பிரச்சனைகள் இருக்கு, நாங்க வந்தா அதை தீர்த்து தருவோம், இது இது எங்களோட கொள்கை, இதை நாங்க சரி பண்ணி தருவோம், இந்த மாதிரியான வேலைகள் தான் நாங்க முன்னெடுக்க போறோம் அப்படின்லாம் மக்களை பார்த்து இங்க பெரிதா யாரும் பேசல நாம் தமிழர் கட்சியை தவிர. ஏன்னா மேடை போட்டு ஆஹ் இங்க இருக்கக்கூடியவர்கள்ட்ட நாங்க வந்தா என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் செஞ்சு தருவோம். இப்ப நந்தன் கால்வாய் திட்டமா இருக்கட்டும், சாலைகளா இருக்கட்டும், குடிநீர் குழாய்களா இருக்கட்டும், இல்ல தனித்தனி குடியிருப்புகளா இருக்கட்டும், மின் விளக்குகளா இருக்கட்டும், இந்த மாதிரி ஆஹ் மிக முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனைகள், விவசாயிகளுக்கான ஒரு கிடங்கு அமைக்கிறதா இருக்கட்டும், இல்ல அவங்களுக்கான ச- சந்தை வசதி ஏற்படுத்தி தரதா இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே நீங்க எல்லா கட்சியோட துண்டறிக்கை வாங்கி பார்த்தாலே தெரிஞ்சிரும். இது எல்லாவற்றையுமே போட்டு ஒரு துண்டறிக்கை அடிச்சு கொடுத்து இதான் எங்களுடைய கொள்கை கோட்பாடு, நாங்கள் வந்தா இதான் செய்வோம் அப்படிங்கிறத மக்கள்கிட்ட போய் விஷயத்தை எடுத்து சொல்லிதான் வாக்கு கேட்கிறோம். நீங்க சொன்ன மாதிரி அதிமுக வந்து இந்த தேர்தல்ல போட்டியிடல. அப்ப அந்த அந்த நீங்க சொன்ன மாதிரி இப்ப கிட்டத்தட்ட எண்பத்தி நாலாயிரம் எண்பத்தி ஐயாயிரம் வாக்காளர்கள் அதிமுகவை நம்பி வாக்கு செலுத்தியவர்கள் இருக்கலாம். ஒரு கட்சி அந்த களத்துல இல்ல அப்படின்னா அந்த வாக்கு வந்து எந்த கட்சிக்கு போகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு எதிர்பார்ப்பு எல்லார் மத்தியிலும் இருக்கும். ஒரு கட்சிகள்னு இல்ல, பொதுவாவே மக்களிடத்திலும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அதை தாண்டி அந்த கட்சியினுடைய தலைவரா இருக்கக்கூடிய ஒரு இந்த கட்சிக்கு வாக்கு செலுத்துங்க செலுத்தாதீங்கன்றதுல ஏதோ ஒரு வகையில ஒரு விஷயத்த குறிப்பிட்டு காமிக்கிறாங்க. எப்பவுமே அதிமுகவினுடைய வாக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போகாது, அது உங்களுக்கே நல்லா தெரியும். அப்ப இந்த களத்துல நிக்கிறது ரெண்டு கட்சிகள் தான். அதுல ஒரு ஒரு கூட்டணிக்கு வந்து வாக்கு வேண்டாம், அவங்களுக்கு கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லும் போது இந்த வாக்கு நாம் தமிழருக்கு போகும் அப்படிங்கறதா யதார்த்த சூழலை தவிர இவங்களுடைய வாக்கை நாம வந்து இந்த தேர்தல் தளத்துல வந்து பறிக்கணும் இல்ல பிடுங்கணும் அப்படிங்கறதெல்லாம் எதுவும் இல்லை. மக்கள் சிந்திப்பாங்க. இப்ப நீங்க ஓட்டுக்கு பணம் கொடுக்கறவங்களுக்கு ஒரு பக்கம் இருந்தாலும் இப்ப அதிமுகல திமுக காரவங்க கொடுக்குற காசை வாங்குவாங்களா வாங்க மாட்டாங்களான்றது ஒரு கேள்வி. ரெண்டாவது, அந்த மக்கள் யோசிப்பாங்களே நமக்கான கோரிக்கைகளை யார் முன்வைக்கிறாங்க அப்படின்றத யோசிப்பாங்களே. அப்படிதான் சிந்திச்சு வாக்கு விழுமே தவிர வேற மாதிரியான விடயங்கள் எல்லாம் வாக்கு பெரிதா விழாது. இன்னொன்னு இங்க வந்து தேர்தலாவே நடக்கலைங்க. ஒரே ஒரு கட்சி மட்டும் எல்லாரையும் மக்களை வந்து திரட்டி ஒரு இடத்துல கூட்டம் போட்டு பேசுவதற்கான தளத்தை உருவாக்கி தினசரி பரப்புரை செஞ்சு வேட்பாளர் நேரடியாக களத்துக்கு போய் வீடு வீடா போய் வாக்கு கேட்கிற இங்க முறையே இங்க இல்ல. நானும் இப்ப அஞ்சு நாளா இதை இதோட அஞ்சாவது நாள் முடியுது. ஆஹ் இது வரைக்கும் நான் எந்த கட்சியினுடைய வேட்பாளரையுமே நான் பார்க்கவே இல்லை. ஒரு சுயேட்சை வேட்பாளரை கூட நான் பார்த்தேன், கட்சி வேட்பாளர்களை நான் பார்க்கவே இல்லை. என்ன காரணம்னா அந்தந்த பகுதியில இருக்கிறவங்களுக்கு எல்லாம் காசை கொடுத்து ஒரு டென்ட் போட்டுக்கிறாங்க. இது ஏதோ ஈரோடு ஃபார்முலாங்கிறாங்க, ஒரு டென்ட் போட்டுக்கிறாங்க. ஈரோடே சாப்பிட்டுரும் போல இருக்கு, ஈரோடே சாப்பிட்டுரும் விக்கிரவாண்டின்னு ஒரு டென்ட் போட்டுட்டு அந்த இடத்துல ஒரு நூறு பேர் இருநூறு பேரை கூட்டி வச்சுக்கிட்டு தினசரி ஒரு ஆயிரம் ரூபாயோ ஐநூறு ரூபாயோ செலவுக்கு அவங்களுக்கு காசு கொடுத்து மதிய உணவு கொடுத்து கலெக்டர் ஆபீஸ்ல உட்காந்து கணக்கெடுக்கிற மாதிரி உட்காந்து கணக்கெடுப்புகள்லாம் மேற்கொண்டு அதுக்குள்ள நாலு பெண் வச்சிருக்காங்க. Red ink, blue ink, black பென்சில்னு வச்சிருக்காங்க. வச்சுக்கிட்டு இதெல்லாம் தேர்ற ஓட்டு, இது வராத ஓட்டு, இது காசு கொடுத்தா வரும், இது காசு கொடுக்கலாம் வரும். பெரிய அப்படியே ஒரு பெரிய எப்படி சொல்றது ஐடியாலஜிக்கலா டெக்னாலஜிக்கலா அணுகிற மாதிரி
இவ்வளவு இவ்வளவு இதை இதை இதையெல்லாம் நீங்க தேர்தல் ஆணையத்தை சொல்லி முறையிட்டு இருக்கிறீர்களா?
ஒவ்வொரு இங்க ஒவ்வொரு வாட்டியும் இங்க வந்து தேர்தல் ஆணையம், பறக்கும் படை எல்லாரும் வர்றாங்க, காவல்துறை இருக்கிறாங்க. நாங்களே போயிட்டு மக்களை சந்திக்க முடியல எங்களுக்கு. இது எவ்வளவு பெரிய ஜனநாயக படு துரோகம்னு பாருங்க, படுகொலைன்னு பாருங்க. மக்களை சந்திக்க முடியல. திமுக காரவங்க கூட்டு வச்சு நடைப்பயணமா போறாங்க இல்லையா, அந்த வழியில நாங்க போகும்போதுதான் அங்க இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட நாங்க பேச வேண்டிய சூழல் வருது. ஏன்னா ஒருத்தருமே வீட்டுல இல்ல, எல்லாரையுமே காலையில கூட்டு போய் ஒரு இடத்துல வச்சிடுறாங்க. மாலை ஒரு ஏழு மணிக்கு எட்டு மணிக்கு மேலதான் அவங்களை அனுப்பி வைக்கிறாங்க. இதுக்கு பேர் தேர்தல். எல்லா இடமும் தேர்தல் ஆணையத்துல இந்த மாதிரியான கொட்டகைகள் அமைக்க யார் வந்து அனுமதி வழங்குறாங்கன்னே தெரியல. இதை பார்த்து கொண்டுதான் அவங்களும் போறாங்க. நம்மளும் பல முறை அவங்கள்ட்ட குற்றச்சாட்டு வச்சிருக்கிறோம். அவங்க ஒண்ணும் கேட்கற மாதிரி தெரியல, அவங்க மீது வழக்கு தாங்க பதிவு செய்வோம் அப்படின்ட்டு கடந்து போயிடுறாங்க.
சரி
ஒரு பெரிய பெரிய மன உளைச்சல். இந்த மாதிரி களத்துல மக்களுக்காக நிக்கக்கூடியவங்க, எளிய மக்கள், ஓட்டுக்கு பணம் கொடுக்காம நேர்மையா நிக்கக்கூடிய எங்களை மாதிரியான பிள்ளைகளுக்கு பெருத்த ஒரு ஏமாற்றம் இது. மக்களை சந்திக்க முடியாத அளவுக்கு ஒரு அடக்குமுறை பண்றது, கேட்க போனா எங்களை தாக்க வர்றது, அராஜகமா பேசுறது, ஆளுங்கட்சி நாங்க உங்களால என்ன பண்ண முடியும்னு பாருதுன்ற ஒரு திமிர் பேச்சு, இதுதான் இங்க பரவலா பார்க்க முடியுது.
சரி
நான் யதார்த்த களத்தை சொல்றேன் நான்.
சரி களத்திலிருந்து அதை சொல்றீங்க. ஆனால் களத்திலிருந்து என்னுடைய எனக்கு கை கையில் இருக்கிற இன்னொரு விவரத்தை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டப்பேரவை தேர்தலில் நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர் பெற்ற வாக்கு எட்டாயிரத்தி இருநூத்தி பதினாறு விக்கிரவாண்டி தேர்தலில்.
ம் ம்
விழுப்புரம் மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நடந்த மக்களவை தேர்தலில் விக்கிரவாண்டியில் நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் பெ பெற்ற வாக்கு எட்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி இரண்டு. வித்தியாசம் சற்றேறக்குறைய ஒரு இரநூறு வாக்கு தான் கூடுதலாக பெற்றிருக்காங்க. அப்படி இருக்கிற சூழலில் நாம் தமிழர் கட்சி மீண்டும் தனித்தே களமிறங்கி இருக்கிறது. அதிமுக களத்தில் இல்லை என்று சொல்லியிருக்கிற சூழலில் அதிமுக வாக்கு நம்மளுக்கு கிடைக்கும் என்கிற நிலையில் அதிமுக வாங்கிய வாக்கை பெரிதும் நம்பிதான் நாம் தமிழர் தற்போது களத்தில் நிற்கிறதா?
ம் இல்ல, உங்களுக்கு நல்லாவே தெரியும், நாங்க ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல்ல நிக்க வந்த காலத்துல இருந்து எந்த தேர்தலையுமே புறக்கணிக்கல. பொது தேர்தலா இருக்கட்டும், இடைத்தேர்தலா இருக்கட்டும், அதுலயும் சட்டமன்ற நாடாளுமன்றம் எதையுமே புறக்கணிக்கல. எந்த எல்லா தேர்தலையுமே நாம் தமிழர் கட்சி பங்கு கொண்டுதான் இருக்கு. இப்ப நீங்க சொல்ற மாதிரி முன்னாடி எட்டாயிரம் வாக்குகள், அதுக்கு பிறகு எட்டாயிரத்தி முன்னூத்தி சொச்சம் வாக்குகள், இந்த மாதிரி வாங்கின இடத்துல நீங்க ஏன் மீண்டும் போய் நிக்கிறீங்க அப்படின்னா, ஒரு ஒரு களத்தை வந்து இந்த தேர்தலுடைய முடிவுகள் வந்து வெற்றி தோல்வியை தீர்மானிக்குமே தவிர அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கான அரசியல் புரிதல், அதாவது இங்க இருக்கக்கூடிய அரசியல் சூழல், நிலைப்பாடு, பொருளாதாரம், கல்வி மேம்பாடு, தமிழருடைய மாண்பு, ஏன் தமிழருடைய ஆட்சி நிர்வாகம் தேவை அப்படிங்கிற விடயத்தை முதல்ல மக்கள்கிட்ட சொல்ல வேண்டிய ஒரு கட்டாய நெருக்கடிக்கு தமிழ்நாட்டு மக்கள் தள்ளப்பட்டிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை இந்த தேர்தலோட ஒப்பிட முடியாது. உங்களுக்கு நல்லாவே தெரியும். அது பாராளுமன்ற தேர்தல். மக்களுக்கு உளவியலாவே என்னவா தோணும் அப்படின்னா, நம்ம இங்க ஓட்டு போட்டு தான் பிரதமரை தேர்வு பண்றோம், அங்க மத்தியில யாரு ஆட்சி அமைக்கிறாங்கன்றதை முடிவு செய்யறதுதான் இந்த தேர்தலுடைய ஒரு காரணகர்த்தாவா இருக்கும் அப்படின்றது மக்களுக்கு பரவலாவே தெரியும். இது சட்டமன்ற தேர்தல். இங்க தமிழ்நாட்டுல யார் போய் நிர்வாகம் பண்ணணும், தமிழ்நாட்டினுடைய அரசியல் இது வரைக்கும் எப்படி இருந்திருக்கு, எப்படி இந்த திராவிட மாடல் இது வரைக்கும் நகர்த்தி இருக்கு, அப்ப இந்த ரெண்டாண்டு காலத்திலயாவது நமக்கான ஒருத்தர், நமக்கான வரி பணத்தை நமக்கே செலவிடக்கூடிய ஒருத்தர் வந்தா சரியா இருக்கணும்னு மக்கள் வந்து சிந்திக்கணும் இல்லையா? ஒவ்வொரு இப்ப நாங்க பாராளுமன்ற தேர்தல ஒவ்வொரு தொகுதியா சுத்தி வரும்போது எல்லா பகுதிக்கும் போக முடியாது, மக்களை சந்திக்க முடியாது, விஷயங்களை எடுத்து சொல்ல முடியாது. ஆனா இந்த சட்டமன்ற தேர்தல் இந்த மாதிரி இடைத்தேர்தல் எல்லா மக்களையும் சந்திக்க முடியும், நமக்கான சூழலை சொல்ல முடியும், அவங்க என்ன நிலையில இருக்கிறாங்கன்றதையும் புரிஞ்சுக்க முடியும். நல்லா பாருங்க, இப்ப தமிழ்நாடு அளவுல ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு எதிர்ப்பை உருவாக்கி இருக்கோம் திமுகவுக்கு இந்த ஆஹ் கள்ளச்சாராய மரணம். ஆனா இங்க என்னவா சித்தரிக்கப்படுது அப்படின்னா, அந்த மரணத்துக்கு நாங்களா பலி, நாங்க என்ன போய் உட்கார்ந்து ஊத்தியா கொடுத்தோம், அதுக்கு எங்களுக்கு எந்த விதமான சம்பந்தமும் இல்ல அப்படின்னு ஒரு பக்கம் பரப்புற, இன்னொரு பக்கம் அந்த யாரு வந்து இந்த டாஸ்மாக் கடைகள் வேணான்னு சொல்றாங்களோ அதே பெண்களை காசு கொடுத்து கூட்டிட்டு வந்து பேரணி நடத்துறதும் கூட்டம் போட்டுக்கிறதும் கொண்டு போய் ஒரு மண்டபங்கள்ல அடைச்சு வைக்கிறதுக்குமான வேலையை தான் செஞ்சுட்டு இருக்கு. இப்ப இது போன்ற அநியாயங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும்போது இதை ஒருவர் கூட சொல்றதுக்கு ஆள் இல்லை அப்படின்னா அந்த களம் என்னவா இருக்கும்? அதுக்கு பேசாம என்ன செய்யலாம்? இது எங்களை போன்ற கட்சிகள் நிக்காம தேர்தல் ஆணையமே விக்கிரவாண்டியை ஏல விட்டுடலாம். விக்கிரவாண்டி ஒண்ணு, விக்கிரவாண்டி ரெண்டு, விக்கிரவாண்டி மூணுன்னு பணம் இருக்கிறவங்க எடுத்துட்டு போலாம், அதிகாரத்துல இருக்கிறவங்க எடுத்துட்டு போலாம்னு ஆக்கிடலாம். அது ஜனநாயகம், தேர்தல், மக்களுடைய பங்கேற்பு, வாக்காளர்கள், இதெல்லாம் பேசவே தேவையில்லை.
சரி, நீங்க அதிமுக நீங்க அதிமுகவுடைய வாக்கு எங்களுக்கு கிடைக்கும் என்கிற நம்பிக்கையை தெரிவிக்கிறீங்க.
இது இதெல்லாம் வந்து மக்கள் சொல்லுங்க.
ஆனால் அதிமுக இந்த தேர்தலை போட்டியிடாததுக்கு காரணம் என்னன்னா அவங்களுக்கு பயம், திமுக வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக தான் அதிமுக தேர்தலிலிருந்து ஒதுங்கி இருக்குது என்று திரு அண்ணாமலை சொல்றார்.
உம் இல்ல, அவர் வந்து ரெண்டாவது இடம் மூணாவது இடத்துக்கு போயிரும் அப்படின்லாம் சொல்லி இருக்கிறாரு. நான் அந்த செய்திகள்ல பார்த்தேன். இதை வந்து அப்படி பார்த்தா சரி, அவங்க வந்து திமுக வெல்ல வைக்கணும், இல்ல வந்து அவங்க வாக்கு வாங்கக்கூடாது அப்படின்னு நினைச்சிருந்தா அவங்களோட தனித்த பெரும்பான்மையே பாஜகவும் காட்டியிருக்கலாம் இல்லையா? அவங்க ஏன் கூட்டணி வச்சுக்கிட்டு இன்னொரு கட்சியோட வந்து நின்னுகிட்டு, அது அங்க உள்ளூர்ல யா எந்த கட்சியினுடைய ஒரு பெரிய தாக்கம் அங்க இருக்கும் அப்படிங்கறதெல்லாம் தேடி பார்த்து அவங்களோட கூட்டணி, ஒரு இடைத்தேர்தல் தானே. இப்ப நீங்க நாடாளுமன்றத்துல கூட்டணி வைக்கிறீங்க, அது வேறு. ஒரு சட்டமன்றத்துல கூட கூட்டணி வைக்கிறீங்க, நீங்க தமிழ்நாட்டுல ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க நினைக்கிறீங்க, அது வேறு. ஒரு இடைத்தேர்தல், ஒரு அந்த நீங்க தனியா நின்றுக்கலாமே, நிக்கவே இல்லையே. இப்ப தனித்து நின்று உங்களுக்கான வாக்கு சதவீதத்தை இதுதான் என்னோட வாக்கு சதவீதம் அப்படின்னு சொல்ல முடியாதவர்கள் இது போன்ற ரெண்டாவது இடம் போயிடுவாங்களா, மூன்றாவது இடம் போயிடுவாங்களா அப்படின்ற பேச்சு என்னை பொறுத்த வரைக்கும் தேவையற்றது. ஒண்ணு, அதிமுக சொன்ன பதில் என்ன அப்படின்னா, எப்பயுமே இடைத்தேர்தல் ஆளுங்கட்சி ஒரு பெரிய அராஜக போக்க நடத்தும், ஈரோடு இடைத்தேர்தல் அப்படிதான் பண்ணாங்க, இது எல்லா கட்சிகளுக்குமே பொருந்தும், யாரெல்லாம் ஆளுங்கட்சியா இருந்தாங்களோ அந்த கட்சிகளுக்குமே பொருந்தும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு போக்குலதான் அவர் பேசியிருந்தாரு. அந்த இவங்க இவங்க என்னெல்லாம் பண்ணாங்க ஈரோடுல அப்படின்னு பார்த்ததுக்கு அதிமுகவும் ஒரு பெருத்த சாட்சி. அதை காரணமா வச்சுதான் அவங்க விலகி இருக்கிறதா அவங்களே சொல்லியிருக்காங்க. இதுல மீண்டும் போய் விவாதத்திற்கு உட்படுத்துவதற்கு ஒண்ணுமே இல்லை, அவங்க காரணத்தையும் சொல்லிதான் இதுல இருந்து விலகி இருக்கிறாங்க.
தொடர்ந்து பேசலாம். காளியம்மாள் சுருக்கமா.
இல்ல, இப்ப சோசியல் செக்யூரிட்டி ஸ்கீம்னு சொன்னாரு அந்த ஆயிரம் ரூபாய். முதல்ல சோசியல் செக்யூரிட்டினா என்ன, பெண்களுக்கான சோசியல் செக்யூரிட்டி என்ன? நீங்க எக்கனாமிக்லயே வர்றீங்கனாலும் கூட ஒரு பெண்ணுக்கான நிரந்தர ஒரு வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும். இப்ப நீங்க ஆட்சி மாறுது திமுக, ஏற்கனவே அண்ணா திமுக வச்சிருந்த பல திட்டங்களை நீங்க நிறுத்திட்டீங்க. இந்த திருமண உதவித்தொகை திட்டம், மகப்பேறு உதவி திட்டம், இதெல்லாம் எழுதி வச்சு ஆறு வருஷம் ஆனா கூட பணம் வந்து சேர மாட்டேங்குது. இப்ப இந்த மாதிரி பல்வேறு திட்டங்கள், ஆடு மாடு வழங்க திட்டம், இது எல்லாத்தையும் நிறுத்திட்டீங்க. நிறுத்திட்டு மாதம் பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் இதாவது நிலைக்குமானா உங்க ஆட்சி மாறினா அதுவும் மாறிடும். இதுக்கு பேர் சோசியல் செக்யூரிட்டி ஸ்கீமா? ஒரு சோசியல் செக்யூரிட்டிங்கிறது அந்த பெனிஃபிட்ஸ் எங்க இருந்து தொடங்குது? அவங்களுக்கான வேலை வாய்ப்பை அவங்க மண்ணில இருந்து உருவாக்கணும். அது ஒரு ஒரு லாங் டைமா இல்ல, நிரந்தரமாவே இருக்கணும். ஒரு சஸ்டைனபிலிட்டியை உருவாக்கணும். இது எதுக்குமே உங்கள்கிட்ட திட்டம் இல்ல. வெறும் ஆயிரம் ரூபாய் டாஸ்மார்க் வித்து அதுல இருந்து வர்ற காசு எடுத்து அவங்க வீட்டுல இருந்து அந்த பணத்தையும் கொடுங்குறீங்க. ஒரு நாளைக்கு நானூறு ரூபா ஒரு ஒரு வீட்டுல ஒரு குடிநோயாளி இருக்கிறாங்கன்னு ஒரு கணக்கெடுப்பு சொல்லுது.
காளியம்மாள், இல்ல தேசிய அளவிலான புள்ளி விவரங்கள்ல தேசிய அளவில் மற்ற மாநிலங்களை விட
நானூறு ரூபா ஒரு வீட்டுல இருந்து போகுது. ஆஹ்
நான் ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
உயர்கல்விக்கு செல்வோருடைய எண்ணிக்கை தமிழ்நாட்டில் அதிகம், பணிக்கு செல்வோர் வேலைக்கு சொல்வோருடைய
சரி
சார், நான் முதல்வன் திட்டம் சார், ஒரே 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 ஒரு
எண்ணிக்கை தமிழ்நாட்டில் அதிகம் என்ற புள்ளி விவரம்லாம் சொல்லுது இல்ல, பொருளாதார ஆய்விலே
சரி.
செகண்ட் சார்.
சொல்றாங்கல்ல.
அதே அதே போன்றதாங்க சாராய விற்பனையும் தமிழ்நாடு அதிகமா இருக்கிற ஒரு சூழலையும்
சார், நான் முதல்வர்
சார் வரேன் சார்.
நீங்க பாக்குறீங்க தானே?
ம்
நீங்க பாக்குறீங்க தானே எங்க அதிகமா செலவிடப்படுகிறது அதையும் நீங்க பாக்கணும்ல.
ஒன்பதாவது இடம் தான். இல்ல, இந்தியால இந்தியால ஒன்பதாவது இடம் தான்.
பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்யாது, அரசியல் அதிகாரம் கொடுக்காது, அவங்கள பொருளாதாரத்தில் வலிமைப்படுத்தாது, ஒரு ஒரு மாண்புக்குரிய ஒரு ஒரு சூழலை உருவாக்காம விட்டுட்டு வெறும் ஆயிரம் ரூபாய் காசை கொடுத்துட்டு ஒரு பஸ்ல இலவசம் கொடுத்துட்டு நீங்களே ஓசின்னு பேசுறதும், இதை வாங்கி நீங்க ஃபேரல் லவ்லி வாங்கி போட்டு பல பலன்னு மின்றீங்களான்னு கேட்கறதும் இது சோசியல் செக்யூரிட்டி ஸ்கீம்ல வருதுங்களா?
சரி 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 திரு அந்திரிதாஸ்.
என்ன சார் இது?